வில்லினில் பாட,
ஆமாம், வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம், வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எடுத்த உடனே சந்தேகமா? நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
தொடக்கமே சந்தேகம்தான்.
எல்லா சந்தேகமும் தீர்த்து வைக்கத்தானே இந்த நிகழ்ச்சி. என்ன சந்தேகம் சொல்லு.
எப்ப பாரு கலைமகளேன்னு கூப்பிடுறீங்களே, ஏன்க்கா?
சரியான சந்தேகம். நமக்கு படிப்பை கத்துத்தர மழையூர் பள்ளிக்கு வந்துட்டு கலைமகளேன்னு கூப்பிடாம இருந்தா நல்லாவா இருக்கும்? கண்டிப்பாக கலை திருவிழாவுக்கு வந்துட்டு கருத்து சொல்லாம இருந்தா நல்லாவா இருக்கும்? நாட்டு நடப்பு அலசி ஆராய்வோமா?
அலசி ஆராய்ஞ்சிடலாம்க்கா.
எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் சாப்பிட்டு வந்துடட்டா?
எப்ப பார்த்தாலும் சாப்பிடறதுல இரு. இங்க சாப்பாட்டுக்கே ஒரே பெரும் பிரச்சனையா இருக்கு.
விட்டா நான் போய் சாப்பிட்டு வந்துடுவேன். சாப்பாட்டுல என்னக்கா பிரச்சனை?
நாம செய்யற சில காரியங்களால் தான் மழையே பெய்ய மாட்டேங்குது.
அட
மழை பெய்யாம இருக்கிறதுக்கு நாம என்னக்கா பண்ண முடியும்?
மழை இல்ல, விவசாயம் இல்ல, விவசாயிகளுக்கு வாழ்க்கை இல்ல. அதனாலதான் மழையே பெய்ய மாட்டேங்குது.
அட என்னக்கா நீங்க, நம்ம என்னக்கா செய்யறோம்? நம்ம வில்லுப்பாட்டு தானே பாடுறோம், அது ஒரு தப்பா?
உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, நான் பாட்டால பாடுறேன் கேளு.
ஆ சரிங்கக்கா. ஆத்தோ
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆத்தோரத்திலே
ஆலமரம் வேல மரம் ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே.
மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே.
நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே.
வாகனத்தின் புகையிலே சுற்றுச்சூழல் கெட்டதே, வான மழை பெய்வதிலே சிக்கலாச்சே.
வாகனத்தின் புகையிலே சுற்றுச்சூழல் கெட்டதே, வானமழை பெய்வதிலே சிக்கலாச்சே.
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. இப்ப புரிஞ்சுதா? மழை வ- வராம இருக்குது, கணக்கு வழக்கு இல்லாம மரங்களை வெட்டுறோம். வாகனத்திலிருந்து வரும் புகையினால் தான் மழையே வர மாட்டேங்குது.
ஓ, அதான் ம், மரங்களை வெட்டுறதா கஸ் இதுவாக்கா? அதனால தான் தெரு ஓரங்கள்ல மரங்களை வளர்ப்போம் மழை பெறுவோம்னு எழுதி ஒட்டி வச்சிருக்கா. இது தெரியாம போச்சே. இதுக்கப்புறம் நாலு கண்ணை வாங்கி நான் எங்க வீட்டுல நட்டு வைக்கிறேங்க. அக்கா, கண்ணை நட்டுலாம், தண்ணி ஊத்தணுமே. எல்லா கெ கிணறும் வத்தி போய் கிடக்கே, அதுக்கு நம்ம என்னக்கா பண்றது?
அதுக்கும் நாம காரணம்.
அட என்னக்கா நீங்க எல்லாத்துக்கும் எங்க மேலேயே பழி போடுறீங்க, நாங்க என்னக்கா பண்ணோம்?
நாம செய்யற தப்பு நமக்கே புரிய மாட்டுது. எல்லா பயலுங்களும் அதே தப்பு தான் செய்யறாங்க. அதுவும் நான் பாட்டாலே பாடுறேன் கேளுங்க.
ஆ சரிங்க.
பத்து பைசா பொருளை வாங்கினாலும் அத பையக்குள்ள போட்டு எடுத்து வரோம்.
ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம்.
பிளாஸ்டிக்ல செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம்.
ஆமா, மூளையில போட்டு வச்சிடுறோம்.
மக்காத அந்த பைய மண்ணுக்குள்ள சிக்கி போய்
மழை நீர பூமிக்குள்ள போகாம தடுக்குது.
கழனி கூட வத்த போக வச்ச இந்த மக்காத பைகளை வாங்காம விட்டுடு.
வாங்காம விட்டு விடு. பத்து பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். பிளாஸ்டிக்குல செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம்.
ஆமா, மூலையில போட்டு வச்சிடுறோம். இப்ப புரிஞ்சுதா? மழை நீர் பெஞ்சாதான் நிலத்தடி நீர் மட்டமும் அதிகரிக்கும், கிணத்துல தண்ணி வத்தாமே இருக்கும்.
அட என்னக்கா, இத்துணுண்டு பையா போய் மழை நீரை பூமிக்குள்ள போகாம தடுக்க போகுது?
ஆமா ஆமா.
நீ மட்டுமா இந்த பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ற? உலகமே இந்த பிளாஸ்டிக் பை தான் யூஸ் பண்ணுது. அது மட்டுமா, அறிவியல் வளர்ச்சிக்கிற அறிவியல் வளர்ச்சிக்கிற பேர்ல பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க.
அப்புறம் எப்படிக்கா அவசரத்துக்கு பொருள் வாங்குறது?
ஏன் கோணி பையில வாங்கு, துணி பையில வாங்கு, காகித பையில வாங்கு. இந்த பிளாஸ்டிக் பை பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தவே கூடாது. பிளாஸ்டிக் பொருட்களை வைத்து நாம் மறுசுழற்சி செய்யலாம்.
ஓ, அப்படின்னா நான் இன்னைக்கே போயிட்டு எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிடுறேன். பயிர் பச்சிலாம் விளைஞ்சு நல்லா சௌக்கியமா எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்போம்.
ம், ம், ம். அக்கா, எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது, பேசிட்டு வந்துட்டுமா?
ஐயோ, இந்த போனால தான் எல்லாருமே கெட்டு போறாங்க.
பாட்டல்.
அதுவும் நான் பாட்டாலே பாடுறேன் கேளுங்க.
அலைபேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களேன். அலைபேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களேன். கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களேன். கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களேன். அழகு கூடி போச்சுதுன்னா அமிர்தம் கூட நஞ்சு தாங்க. அளவு கூடி போச்சுதுன்னா அமிர்தம் கூட நஞ்சு தாங்க. செல் அழகான செல்போனும் அழகான செல்போனும் அதுவும் போல ஒண்ணு தாங்க, அதுவும் போல ஒண்ணு தாங்க. அலைபேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களேன். கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களேன்.
நீங்க நினைக்கும் விஷயங்கள்
நீங்க நினைக்கும் விஷயங்களை தெளிவாக காட்டுது. தீமையான விஷயங்களை தெளிவாக காட்டுது. தீமையான விஷயங்களை தெளிவாக காட்டுது. காதில் வச்ச போனில் பேசி கதை முடிஞ்சு போகுது. காதில் வச்ச போனில் பேசி கதை முடிஞ்சு போகுது. காதில் வச்ச போனில் பேசி கதை முடிஞ்சு போகுது. அலைபேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களேன். கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களேன். ஆன்லைனில் சுதாடி ஆண்டியாக ஆக்குதுங்க. ஆன்லைனில் சுதாடி ஆண்டியாக ஆக்குதுங்க. ரத்தம் சிந்தி சேர்த்த காசை, ரத்தம் சிந்தி சேர்த்த காசை அட்டை போல உறிஞ்சுதுங்க. அட்டை போல உறிஞ்சுதுங்க. ஃப்ரீ ஃபயரு பப்ஜின்னு இதுல நேரம் போகுது. ஃப்ரீ ஃபயரு பப்ஜின்னு இதுல நேரம் போகுது. பார்த்து பார்த்து கண்ணுங்காலும் பாதிப்பு தாகுது. பார்த்து பார்த்து கண்ணுங்காலும் பாதிப்பு தாகுது. எனக்கு செல்போனு வேணும்னு சின்ன குழந்தை கேட்குது. எனக்கு செல்போனு வேணும்னு சின்ன குழந்தையும் கேட்குது. பேசி அன்பர்களே எங்க அறிவுரைய கேளுங்களேன். கைபேசிய பாடுகிறோம் நீங்க கனிவுடனே கேளுங்களேன். நன்றி.